திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம். தினமொரு திருமந்திரம். திருமந்திர பாடல் மற்றும் விளக்கம் இந்த பதிவில் காணலாம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் ஆறு. அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றி செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவது ஒன்றும் இல்லை, அவனன்றி ஊர் புகும் மாறறியேனே. சிவத்தை தவிர பிறப்பு இறப்பு இல்லாத அமரர்கள் யாரும் இல்லை. சிவத்தை நோக்கி செய்யப்படும் தவத்தை விட சிறந்த தவம் வேறு எதுவும் இல்லை. சிவமுடைய அருள் இல்லாமல் படைத்தல், காத்தல், அழித்தல் தொழில்களைச் செய்யும் தெய்வங்களால் எதுவும் செய்ய இயலாது. சிவம் இல்லாமல் முக்தி அடையும் வேறு எந்த வழியையும் நான் அறியவில்லை என்று அருளுகிறார் இந்த பதிகத்தில் திருமூல தேவநாயனார். தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. முன்னை ஒப்பாயுள்ள மூவர்க்கு மூத்தவன், தன்னை ஒப்பாயொன்றும் இல்லா தலைமகன், தன்னை ஒப்பான் எனில் அப்பனுமாய் உளன், பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. ஆதியில் இருந்து இருக்கும் மூன்று தெய்வங்களான சிவன், விஷ்ணு, பிரம்மா மூவருக்கும் மூத்தவன் சதாசிவமூர்த்தி. தனக்கு ஈடு இணை இல்லாத தலைவன் அவனே. அவனை அப்பா என்று அழைத்தால் உயிர்களுக்கு அப்பாவாகவே தோன்றுவான். அவனை என்ன சொல்லி அழைத்தாலும் அதுவாகவே உயிர்களுக்கு தோன்றி அருள்பாலிப்பான். பொன் போன்ற அறிவு ஒளியை தரும் பல உபதேசங்களை குருவாக நின்று வழங்குபவனும் அவனே. பொன்னை போன்ற பேரொளியாக இருப்பவனும் அவனே. வேதங்களை தனக்குள்ளே கொண்டவனும் அவனே. திருச்சிற்றம்பலம். எட்டு. பொன்னால் புரிந்திட்ட பொற்சடை என்ன, பின்னால் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி. என்னால் தொழப்படும் எம் இறை, மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லைதானே. பொன்னாலே பின்னப்பட்ட சடையை பின்னால் உடைய எம்மால் வணங்கப்படுகின்ற இறைவன் பெயர் நந்தி என்கின்ற சிவபெருமான். அவனால் வணங்கப்படுகின்றவர் இந்த உலகினில் யாவரும் இலர். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் ஒன்பது. தீயினும் வெய்யன் புனலினும் தன்னியன் ஆயினும் ஈசன் அருளறிவார் இல்லை. சேயினும் நல்லன் அணியன் நல் அன்பர்க்கு தாயினும் நல்லன் தாழ்சடையோனே. உயிர்கள் இறைவனை அடைவதற்காக அவர்களின் கர்மாக்களை அழிக்கும்போது இறைவன் தீயை விடவும் அதிக வெப்பமானவனாக இருக்கின்றான். உயிர்கள் இறைவனை நாடும்போது தண்ணீரை விடவும் குளிர்ந்தவனாக இருக்கின்றான். விருப்பு வெறுப்பின்றி தன்னலம் இல்லாத குழந்தையை விட இறைவன் நல்லவன்.
காதுகளில் குண்டலங்களை அணிந்து கொண்டும் நீண்ட சடையை கொண்டவனுமான இறைவன் தன்னை நாடும் அன்பர்களுக்கு பெற்ற தாயை விடவும் மிகவும் அன்பு செலுத்துபவனாக திகழ்கின்றான். இருந்தும் அவனுடைய திருவருளை அறிந்தவர்கள் இங்கு யாருமே இல்லை. மூல தேவநாயனார் அருளி செய்த திருமந்திரம் பாடல் மற்றும் அதன் விளக்கம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இன்று பாடல் பத்து. தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும், தானே சுடும் அங்கி ஞாயிறும் திங்களும், தானே மழை பொழியும் தையலுமாய் நிற்கும், தானே தடவரை தன்கடலாமே. சதாசிவமூர்த்தியாகிய தானே இந்த உலகத்தை தாங்கிக் கொண்டு ஆகாயமுமாய் இருக்கின்றார். அவரே சுடுகின்ற அக்னி சூரியனாகவும் சந்திரனாகவும் உள்ளார். அவரே அருள் பொழியும் சக்தியுமாய் இருக்கின்றார். அவரே விசாலமான மலையாகவும் குளிர்ச்சியான கடலாகவும் உள்ளார். திருமூலனாகிய யாம் வழங்கிய இந்த மூவாயிரம் தமிழ் மந்திரங்களும் யாம் பெற்ற இன்பம் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் பெற வேண்டும் என்ற அன்பினாலேயே எம் குருநாதன் இறைவனின் அருளால் வழங்கப்பெற்றது. இந்த மந்திரங்களை காலையில் எழுந்து அவற்றின் பொருளை ஓதி உணர்ந்து அதில் உள்ள கருத்துக்களை கடைபிடித்து வந்தால் உலகங்கள் அனைத்திற்கும் தலைவனாகிய சதாசிவமூர்த்தியை சென்று அடைந்து யாம் பெற்ற பேரின்பத்தை அனைவரும் பெறலாம் என்று திருமூலர் அருளுகிறார். உயிர்கள் அனைத்தும் இறைவனை உணர்ந்து வீடு பேறு அடைய வேண்டும் என்கின்ற அன்பினால் யாம் உயிர்களுக்கு வைத்த பேரின்ப பரிசு இந்த திருமந்திரம் நூலாகும். இந்த நூலில் உள்ள மூவாயிரம் பாடல்களில் யாம் வழங்கியிருப்பது இறைவனை அடைந்து முக்தி பெறும் வழிகளும் அதன் முடிவில் இறைவனோடு என்றும் கலந்திருக்கும் பேர் இன்பத்தின் விளக்கங்களும் ஆகும். இறைவனின் அருளால் அறிவுபூர்வமாக இயற்றப்பட்ட இந்த மூவாயிரம் பாடல்களும் அனைவருக்கும் பொதுவானவையாகும். இந்த மூவாயிரம் பாடல்களையும் தமது சிந்தையில் வைத்து அவற்றின் பொருள் உணர்ந்து போற்றி வருபவர்களுக்கு அனைத்து விதமான சிறப்புகளையும் கொடுக்கும் என்றும் திருமூல தேவநாயனார் அருளியுள்ளார். திருமூல தேவநாயனார் இந்த மூவாயிரம் பதிகங்களையும் முடிக்க எடுத்துக்கொண்ட கால அளவு ஒவ்வொரு பதிகத்திற்கும் ஒவ்வொரு வருடமாக மூவாயிரம் வருடங்கள் இந்த பதிகங்களை இயற்றியுள்ளார். திருச்சிற்றம்பலம். திருமூல தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த திருமந்திரத்தினை ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். திருச்சிற்றம்பலம். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.